Friends, welcome to Maina cooking channel. இப்போ நம்ம காரசாரமான ரெடிமேட் சிப்ஸ் பார்க்கலாமா? என்ன பொருட்கள்? உருளைக்கிழங்கு இல்லைன்னா மரவள்ளிக்கிழங்கு, ரெண்டுல கிழங்கும் செய்யலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மிளகு சீரக பொடி, தேவையான அளவு சால்ட்டு. அடுப்பில் கடாய் வைத்து தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கணும். இப்போ நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி தோல் சீவி நல்லா சிப்ஸு எடுத்து வச்சுக்கிறோம். உருளைக்கிழங்கா இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம் சிப்ஸு சீவி. இல்லை மரவள்ளி கிழங்குனாலும் சரி, நம்ம வந்து அதை நைஸாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். ஏன்னா ஆயில் காஞ்ச உடனே சிப்ஸை போட்டு உள்ளே போட்டு பொன்னிறமாக நல்லா வ பொரித்து எடுத்து ஒரு கிண்ணியில் வச்சுக்கிறோம். கிண்ணியில் வச்சுட்டு அந்த அனைத்தையும் எல்லாத்தையுமே நம்ம சீவினது எல்லாமே பொரித்து ஒரு கிண்ணியில் சேவ் பண்ணிக்கிட்டு அந்த கே ஆஃப் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அதில் வந்து நம்ம சே மிளகு சீரக பொடி, மிஸ் கொஞ்சம் மஞ்சத்தூள், அந்த பொரித்த கிண்ணி இதில் சிப்ஸில் மிளகாய்த்தூள், அப்புறம் தேவையான அளவு சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு சாப்பா ஒரு குழுக்கு ஒரு பெரட்டு, அவ்வளோதான். Readymade chips ready. Sambar சாதம், ரச சாதம், புளிக்குழம்பு, தயிர் சாதம், வெரைட்டி ரைஸு, இப்படி எல்லா சாதத்திற்கும் சூப்பரான சைடிஷ் ரெடி. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.